ஸ்ருதேனமா விராதிஷி. அதர்வேத மந்திரத்தில் முதல் அத்தியாயத்திலே வரும். குருநாதர் வந்து நேற்று யாகத்தில் சொன்னார், வேதங்களை கேட்பதையும் யாகங்களை செய்வதையும் வந்து மாவிராதிஷி, எப்பொழுதுமே விட்டுறாத. தினசரி இறை உபாசனை செய்யணும். எப்போல்லாம் சமயம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் குருநாதர்கிட்ட போய் வேதங்களை கேட்க வேண்டும். மாவிராதிஷி. ஜீவாத்மா வந்து அத்தியந்த சூக்ஷம். அத்தியந்த சூக்ஷம்னா ஜீவாத்மாவால் குருநாதர் சொன்னார், ஜீவாத்மாவால் தன்னுடைய எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அதற்கான செய்வதற்கான தகுதியே தி ஜீவாத்மா கிட்ட இல்லை. ஸோ ஜீவாத்மாவிற்கு வந்து உடலை அருளி அந்த உடல் மூலமாக நம்ம கர்மங்களை செய்கிறோம். இப்போ வந்து கண் வந்து பார்க்கறது, வீடியோ பார்க்கறது, ஆடியோ பா சினிமா பார்க்குறோம், இல்லாட்டி காதால் கேட்குறோன்னா காது கேட்காது, காது மூலமாக ஜீவாத்மா கேட்கறது. கண்ணால் பார்க்க முடியாது, கண்ணு மூலமாக நம்ம பார்க்குறோம். ஸோ குருநாதர் வந்து இந்த புத்தகம் படிக்கும்பொழுது கண்ணாடி போட்டிருந்தார். கண்ணாடி போடும்போது சொன்னார், இப்போ இந்த கண்ணாடி கண்ணாடிக்கு தெரியாது என்ன பார்க்குறேன்னு, கண்ணாடி மூலமாக எனக்கு தெரியும் நான் என்ன பார்க்குறேன்னு. ஸோ ஜீவாத்மா வந்து அத்தியந்த சூக்ஷ்ம. ஜீவாத்மாவிற்கு இறைவன் வந்து உடலை அருளி இருக்கிறார். அதனால் அந்த உடல் மூலமாக யாகத்தை செய்ய வேண்டும். யாகம் செய்வதால் இந்த பிரம்மாண்டம், இந்த அகில உலகத்திற்கும் வந்து நன்மை. அதே மாதிரி வந்து எப்படிலாம் முடியுமோ குருநாதருக்கு சேவை செய்யுங்க. குருநாதர்னா அவரை மட்டும் மீன் பண்ணல, யாரெல்லாம் ரிஷி முனிகள் ஆச்சாரியர்கள் இருக்கிறாரோ அவங்களுக்கு நம்ம சேவை செய்யணும் நம்மளுடைய உடலால். நம்மளுடைய உடலுடைய பர்பஸ் அது. ஆனால் அந்த சேவை குருநாதருக்கு நம்ம தானம் அளிக்கிறோம், இல்லாட்டி ஏதாவது சேவை செய்கிறோன்னா சம்சய ஆத்மா வினஷ்யதி, சந்தேகத்துடன் செய்யக்கூடாது. சம்சயனா சந்தேகம், குருநாதர் மேலே சந்தேகம் ஏற்படுறது. அன்றைக்கி சொல்லியிருந்தார் சில சிஷ்யங்களை பற்றி. ஸோ ஒரு ஒரு யோகி வந்து சமாதி அடைஞ்ச ஒரு யோகி மேலே சந்தேகம் எதுக்கு படுற? என்னுடைய வாழ்க்கையில் வந்து குருநாதர் சொல்கிறார், எல்லாருக்கும் எப்பொழுதுமே நான் வந்து ஆசீர்வாதத்தை வாரி வாரி வழங்கியிருக்கேன். எனக்குன்னு நான் எதுவுமே உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. நீங்கள் வந்தவங்க எல்லாருக்கும் நான் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கேன், தீட்சை கொடுத்துருக்கேன். பட் அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆச்சாரியர்கிட்ட கூட உன்னுடைய துவேஷபாவம் ஏன் போல போக மாட்டேங்கிறது, ஏன் உன்னுடைய சந்தேக புத்தி போக மாட்டேங்கிறது அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். ஸோ அதனால தான் இறைவன் சொல்கிறாரு வேதத்தில், யஜுர்வேதத்துடைய முதல் மந்திரத்தை திருப்பி திருப்பி நினைவு வச்சுக்கோ, யஜ்ஞோவை சிரேஷ்டதமம் கர்மாக.
யஜ்ஞோவைனா தேவ பூஜா சங்கதீகரணம் தானேஷு சிரேஷ்டதமாய கர்மணாக. இதை தவிர சிரேஷ்ட கர்மம், உன்னதமான கர்மம் எதுவுமே இல்லை. அதாவது தேவ பூஜானா அன்னை தந்தை மாதா பிதா அதிதி ஆச்சாரிய மகேஸ்வரக, இந்த தேவர்களின் பூஜை, உயிருடன் இருக்கும் அன்னை தந்தைக்கு பூஜை செஞ்சு இறைவனுக்கு வந்து தினசரி அக்னிஹோத்திரம் மூலமாக இறைவனை வழிபட்டு ஆச்சாரியருக்கு சேவை செய்வதே யாகம். இதுதான் ரொம்ப உன்னதமான கர்மம். மற்ற கர்மங்கள்லாம் இதுக்கு அப்புறம்தான், இதுதான் முக்கியமான கர்மம், சிரேஷ்டத்தமாய கர்மணக அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். அப்புறம் எப்பொழுதுமே சத்திய மார்க்கத்தில் போ. சத்திய மார்க்கத்தை தவிர வேறு எந்த மார்க்கத்திலையும் எந்த செகண்டும் வந்து திசை திரும்பிடாத. சத்திய மார்க்கத்தில் போகும்பொழுது கஷ்டங்கள் வரும், சத்திய மார்க்கத்தில் போகும்பொழுது தடங்கல்கள் வரும், ஆனாலும் சத்தியத்தில் போகணும். தடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு சத்தியத்தை விட்டுட்டு நம்ம பொய் மார்க்கத்தில் போயிடக்கூடாது. இந்த உடல் வந்து குருநாதர் சொன்னார், நானும் இறந்துருவேன், நீங்களும் இறந்துருவீங்க, எல்லாரும் ஒரு நாள் இறந்து தான் ஆகணும். இந்த உடல் வந்து விறகோட சேர்ந்து எரிஞ்சிரும் உடல். ஸோ உடலில் உடல் சம்பந்தப்பட்ட எல்லாமே இங்கேயே எரிஞ்சிரும். ஸோ ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே போயே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து திருப்பி திருப்பி நனவுல வச்சுக்கோ. அதனால் வந்து இங்கேருந்து போகிறதுக்கான தயாரி என்னவோ அதை பண்ணு. இங்கேருந்து நீ கிளம்பணும், இந்த உடலை விட்டு நீ கிளம்பணும். ஸோ உடலை விட்டு கிளம்புறதுக்கு தேவையான தயார் தயாரினா வந்து இதெல்லாம் உனக்கு தேவையோ உடலை விட்டு கிளம்புறதுக்கு அந்த விஷயங்களை பற்றி யோசி, அந்த விஷயத்தை வந்து சேகரி. உடலில் இருக்கிறதுக்கான விஷயத்தை பற்றி நீ யோசிச்சுட்டே இருக்கே தவிர உடல்லேருந்து வெளில போகிறதுக்கான விஷயத்தை பற்றி யோசிக்கிறதே இல்லை. ஸோ அதனால் வந்து அகேலே ஆயா அகேலே ஜாயகா, குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், தனியாக தனியாக வந்த இந்த உலகத்துக்குள்ளே அன்னையின் கர்ப்பத்தில் வரும்பொழுது தனியாக வந்த இந்த உலகத்தை விட்டு போகும்பொழுது உன் கூட எதையும் நீ எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த இவர் ஒரு ரிஷி வந்து பிரவச்சனத்தை முடிச்சுட்டு வராரு, அந்த கிராமத்தை கடந்து போகிறாரு. அங்கே அந்த இந்தியாவிலேயே பெரிய பணக்காரன் அந்த வீடு, அந்த வீடு கிராஸ் பண்ணி போகிறாரு. அவங்க சொல்கிறாங்க, இவர்கிட்ட வந்து ஏழு ஏழு கோடி ரூபா சொத்து இருக்குது. அப்போ எவ்வளோ ஐநூறு வருஷம், இப்போ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி விஷயம், ஏழு கோடி ரூபா சொத்து இருக்குது. அந்த வீட்டுடைய தலைவனை கூப்பிட்றாரு இவர். கூப்பிட்டு மகாபுருஷர் சொல்கிறாரு, இந்த ஊசியை வந்து நான் சீக்கிரம் செத்துருவேன், இந்த ஊசியை வச்சுக்கோப்பா, இந்த ஊசியை வந்து நீ ஒரு நாள் இறந்துருவ, ஸோ நீ இறந்த பிறகு இந்த ஊசியை என்கிட்ட வந்து கொடு, சொர்க்கத்தில் மீட் பண்ணலாம் நம்ம, அப்போ எனக்கு இந்த ஊசியை கொண்டு வா அப்படின்னு சொல்கிறார்.
ஒரு செகண்ட் யோசிச்சு, இறந்த பிறகு நான் இந்த ஊசி எப்படி எடுத்துகிட்டு போவேன் சாமி, நான் தான் என்னுடைய உடல் இங்கே எரிஞ்சிரும், இறந்த பிறகு நான் இந்த ஊசி எப்படி எடுத்துகிட்டு போவேன்? அதான் ரிஷி சொன்னார், புரியுது இல்லை, உன்னுடைய பணம் உன் கூட போகாது. ஸோ அதனால் பணத்தாசையில் ஆடாத, அகங்காரத்தில் ஆடாத. இப்போ நேற்றுக்கு நான் வீடியோ போட்டேன், அக்ரவேஷன் ஆஃப் ஹியூமன் ஈகோ பற்றி ஒரு வீடியோ போட்டேன். அந்த ரன்பீர் ஆலு ஆலபாடி அலாபாடியான்னு ஒருத்தன், நம்மளாம் வந்து தமிழ் பேசுகிறவங்க, ஹிந்தி தெரியாதவங்க வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு புண்ணிய காரியம் என்ன செஞ்சுருக்கோன்னா, அவன் பேசினதை நம்ம கேட்கல. ரொம்ப அசிங்கமாக பேசினான், ரொம்ப ரொம்ப அசிங்கமான விஷயங்கள்லாம் பேசியிருக்கான். அதாவது சொல்லக்கூட முடியாது அப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான விஷயம். ஸோ ஏன்னா அதிகமான ஈகோ. ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் முன்னாடி நான் அவனோட வீடியோ பார்த்தேன். ஒரு மாதத்துக்கு அவனுடைய யூடியூப் இன்கம் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம். ஒரு வருஷத்துக்கு யூடியூப் இன்கம் அஞ்சு கோடி ரூபா அஞ்சு வருஷம் முன்னாடி. இப்போ பல பல நூறு கோடி ரூபா. ஸோ அப்போ வந்து வெளியில் போய் பேசுகிறான். அந்த அவனை பார்த்து எல்லோரும் கிரேஸு, முப்பது வயசு பையன், முப்பத்தஞ்சு வயசு பையன், எல்லோரும் அவனை பார்த்து ரொம்ப அழகாக இருப்பான். அவன் மேலே கிரேஸு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதிரி சின்ன பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க. கேள்வி கேட்குறான், பொண்ணுங்களுக்கு கேள்வி கேட்குறான், அசிங்க அசிங்கமாக கேள்வி கேட்குறான். அதில் ஒரு கேள்வியில் வந்து ரெண்டு கோடி ரூபா நான் உனக்கு இப்போ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரியத்தை நீ பண்ணுவியான்னு ஒரு ஒரு அசிங்கமான காரியத்தை சொல்கிறான். ஸோ எதனால் அகங்காரம், அகந்தை, பணத்தோடைய அந்த மாயையில் ஆட்டம். ஆனால் ஒரு சின்ன குண்டூசி கூட நம்ம இங்கேருந்து எடுத்துன்னு போக முடியாது, அதுதான் ஃபேக்ட்டு. ஸோ குருநாதர் சொன்னார், சுய் பி நெய் ஜாயகா. சுயினா வந்து ஊசி, ஊசி கூட நீ எடுத்துகிட்டு போக முடியாது இங்கேருந்து. எதற்காக ஆடுகிறாய்? எதற்காக குருநாதர் மேலே சந்தேகப்படுற? எதற்காக வேதத்தின் மேலே சந்தேகப்படுற? எதற்காக இறைவனை விட்டு வெளியில் போகிற? ஒரு ஊசியை கூட நீ இங்கேருந்து எடுத்துன்னு போக முடியாது. உன்னுடைய உடலை படைத்து கொடுத்த அந்த பரமேஸ்வரனை மறந்துட்டு எதற்காக ஆட்டம் போடுற அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதனால் வந்து உன்னுடைய ஏழு கோடி ரூபாய் நீ எடுத்துகிட்டு போக முடியாதுப்பா. ஆனால் நீ ஏழு கோடி ரூபாயிலிருந்து நல்ல காரியம் செய்கிற பாரு, தானம் செய்கிற, ரிஷிமுனிகளுக்கு ஏழைகளுக்கு தானம் செய்கிற, நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணுற, நாட்டுக்காக வீட்டுக்காக உன்னுடைய சொசைட்டிக்காக பண்ணுற அந்த புண்ணியம் உன்னோட சேர்ந்து போகுமே தவிர உன்னுடைய பணம் போகாதுன்னு சொல்லிட்டு அந்த ஊசியை கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ அது குருநாதர் சொன்னார். அதனால் இந்த சரீரத்தின் மூலமாக, உன்னுடைய தனத்தின் மூலமாக, உன்னுடைய செல்வத்தின் மூலமாக, உன்னுடைய ப்ராப்பர்ட்டி எதெல்லாம் உன்னுடையதுன்னு நீ நினைக்கிறியோ அதன் மூலமாக புண்ணியத்தை சம்பாதி, பாவத்தை சம்பாதிக்காத. ஏன்னா பாவத்தை வந்து பாப் போகா நஹி ஜாயேகா. குருநாதர் சொன்ன வார்த்தை பாப் போகா நஹி ஜாயேகா மத்தல என்ன அர்த்தம்? பாவத்தை அனுபவிக்க முடியாது உன்னால். நீ செஞ்ச பாவத்தின் பலன் கிடைக்கும்பொழுது அதை உன்னால் அனுபவிக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு துக்கத்தை தரும் அது. ஸோ அதனால் பாவம் செய்யாத, புண்ணிய காரியம் புண்ணிய காரியம் செய் பணத்தை வச்சு.
என்னுடைய நீ பண்ணுற பிஸ்னஸ்ஸு, நீ பண்ணுற வேலை, நீ பண்ணுற எல்லா விஷயங்களும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு உன்னுடைய நீ என்னென்ன வேலை செய்கிறியோ அது எல்லாமே யாகமாக எப்போ மாறும்னா, எப்போ நீ வந்து உன்னுடைய எல்லா கர்மமும் யாகத்திற்காகவும் இறைவனின் உபாசனைக்காகவும் அதை நீ டெடிகேட் பண்ணுறியோ. அதாவது வேதத்தின் வேதத்தில் இறைவன் என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி வாழ்க்கையை வாழ்ந்து நீ பணம் சம்பாதி, நூறு கோடி இல்லை ஆயிரம் கோடி கூட சம்பாதி. ஆனால் வேதத்தில் இறைவன் எப்படி வாழ சொல்லியிருக்காரோ, காலையில் நாலு மணிக்கு எழுந்து உபாசனை செஞ்சு, நாமஜபம் செஞ்சு, அக்னிஹோத்திரம் செஞ்சு, அன்னை தந்தைக்கு சேவை செஞ்சு, ஆச்சாரியருக்கு சேவை செஞ்சு, மக்களுக்கு நல்லது செஞ்சு, நல்ல விஷயங்களை யோசித்து, பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடித்து, இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணி வாழ்க்கை பூரா இதே மாதிரி ஆயிரம் கோடி வச்சுன்னு கூட இந்த மாதிரி நீ வாழ்ந்தேன்னா உன்னுடைய ஒவ்வொரு கர்மமும் உன்னுடைய ஒவ்வொரு க்ஷணமும் யாகம் அப்படிங்கிற விஷயத்தை குருநாதர் சொன்னார். ஸோ அதனால் வந்து உன்னுடைய பணத்தை வந்து வச்சுட்டு அகங்காரம் பண்ணாத, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர் அவங்கெல்லாம் வந்து நம்ம இறைவனாக நினச்சி கும்பிடுறோம். அவங்க இறைவன் கிடையாது, மகா புருஷர்கள். குருநாதர் சொன்னார், கட்டோர் தபஸ்வி. கட்டோர் தபஸ்வினா ரொம்ப ரொம்ப கடுமையான தவம் செய்தவர்கள், கடுமையான தபஸ்விகள். அப்படிப்பட்ட கடுமையான தவம் செய் செய்யறது வந்து ரொம்ப கஷ்டம். குருநாதர் சொன்னது வந்து தத்துவ ஞானியாக மாறிட்டாங்க தவத்தினால. தவம் செஞ்சு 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 அஷ்டாங்க யோக தவம் செஞ்சு, யோகாபியாசம் செஞ்சு, இறைவனை தியானித்து வேதங்களை அத்தியானம் செஞ்சு செஞ்சு தத்துவ ஞானியாக மாறிட்டாங்க. தத்துவ ஞானினா இறைவனை தரிசித்தவர்கள், பிரகிருத்தியை தரிசித்தவர்கள், இந்த உலகம் எப்படி உருவாச்சுங்கிற விஷயத்தை வந்து அந்த ரகசியங்களை புரிந்தவர்கள் ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர். அந்த மாதிரி யோகிகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான யோகிகள் தான் இன்றைக்கி இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கிற யோகியை வந்து எதற்காக நீ சந்தேகப்படுற அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அப்புறம் குருநாதர் சொன்னார், ஒரு யோகி கூட சமாதி அடைந்த பிறகும் தன்னுடைய குருநாதருக்கு கட்டுப்பட்டு இருப்பார். எங்கள் குருநாதர் சொல்கிறாரு, எனக்கு சமாதி அடைஞ்சிட்டு நான் சமாதி அடைந்த பிறகு என்னுடைய குரு எழுந்து நின்ட்டார். என்னை பார்த்து நான் நான் சமாதி அடைஞ்சு காட்டுக்கு போகிறேன், அவருடைய இடத்துக்கு போகிறேன். என்னை பார்த்த உடனே எல்லாருமே சொல்கிறாங்க பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் சொல்கிறாங்க. என்னை பார்த்து அப்படி தான் சொல்கிறாங்க. நான் அப்படி இருந்தேன், பித்து பிடிச்ச மாதிரி இருந்தேன். என்னை பார்த்த உடனே எங்கள் குருநாதர் எழுந்து நின்ட்டார். எழுந்து நின்றுட்டு குருநாதர் வணக்கம் வைக்கிறாரு. யோ யோகிராஜ் யோகேஸ்வர், நீ வந்து யோகி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ சம குருநாதர் சொ அவருடைய எங்கள் குருநாதருடைய குருநாதர் சொல்கிறாரு, நான் வந்து உனக்கு நிகர் கிடையாது, உன்னுடைய ஸ்டேஜில் நான் வரல, நீ வந்து என்னையும் தாண்டிட்ட நீ.
ஸோ அதனால் வந்து இன்னிலிருந்து எனக்கு நீ எனக்கு எந்த சேவையும் செய்யக்கூடாது. இது வரைக்கும் நீ எப்போல்லாம் வந்திருக்கியோ எனக்கு சேவை செஞ்சுருக்க, என் துணிமணி துவச்சி போட்டிருக்க, எனக்கு குளிப்பாட்டி விட்ருக்க, எனக்கு சாப்பாடு பிச்சை எடுத்துகிட்டு வந்து பிக்ஷை கொடுத்துருக்க, எல்லாமே பண்ணியிருக்க. இன்னிலேருந்து நீ காட்டுக்கு வந்தேன்னா நீ யோகி, நான் உனக்கு கீழே அப்படிங்கிற விஷயத்த எங்கள் குருநாதர் சொன்னார்னு குருநாதர் சொல்கிறார். ஸோ அப்படி இருந்த பொழுதும் என்னுடைய குருநாதருடைய ஆணையை நான் மீற முடியவில்லை. குருநாதர் என்ன சொன்னார்? எதற்காக காட்டுக்கு வந்தையோ அது நிறைவேறுச்சு, இப்போ நீ காட்டில் வராத, இனிமேல் என்ன பார்க்கறதுக்கு காட்டுக்கு வராத, நீ காட்டுக்கு வந்த காரியம் நிறைவேறிவிட்டது. ஸோ திருப்பியும் திருப்பியும் நாட்டுக்குள்ளே போயிடு, திருப்பியும் உன்னுடைய நீ படிப்பு இருக்குது, நீ திருப்பியும் ரிட்டர்ன் போயிடு, ரிட்டர்ன் போயிட்டு உன்னுடைய கிரகஸ்தாசிரமத்துக்கு போயிட்டு திருப்பியும் நீ உன்னுடைய காரியங்களை செஞ்சு வேத பிரச்சாரம் யோக பிரச்சாரம் செய்ய அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ஆனால் எனக்கு திருப்பியும் வரத்துக்கான எந்த ஒரு இன்டென்ஷனும் இல்லை. நான் போனது போனதுக்கான கார் காரணமே வந்து இந்த உலகத்திலேருந்து தொலைந்து போயிட்டு நான் காட்டிலேயே தொலைஞ்சிடுவேன், காட்டிலேயே இருந்து என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு ஐ எவ்வளோ வருஷம் முடிஞ்சோ தவம் செஞ்சு அப்படியே இறந்துடுறான்னு தான் ஐடியாவில் போனேன். பட் எங்கள் குருநாதர் சொன்னது பிறகு அதை மீற முடியல. ஸோ அதனால் வந்து நான் திருப்பியும் இங்கே வந்தது வந்து தவறு. எங்கள் குருநாதர் சொன்னதை நான் வந்து அன்னைக்கு வந்து நான் இல்லை இல்லை சாமி நான் இங்கே தான் இருப்பேன், உங்ககிட்ட கூட இருக்க மாட்டேன், நான் காட்டுக்குள்ளே போய்ட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கே போயிருக்கணும். பட் எங்கள் குருநாதர் சொன்னதை கேட்டு நான் ரிட்டர்ன் வந்தது என்னுடைய தப்பு அப்படிங்கிற. ஏன்னா நான் வந்ததுனால தானே நீ என் மேலே சந்தேகப்படுறீங்க, என்னுடைய நான் சொல்கிற ஞானத்தை வந்து கேட்டும் கேட்காத மாதிரி நடந்துக்கிறீங்க, நான் சொல்லி கொடுத்த வித்யாவை வந்து கடைப்பிடிக்க மாட்டேங்கிறீங்க, எதற்காக நான் நான் என்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி எதற்காக உங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாவனையில் குருநாதர் சொன்னார். இந்த இந்த ஆசிரமத்துக்குள்ளே வந்து வேத மந்திருங்கிற இந்த இடத்துக்குள்ளே வந்து பாவங்களை செய்யாத, இங்கே வந்து வம்பு பேசி மற்றவனை பற்றி இவன் அப்படி அவன் இப்படி அவன் வீட்டில் எப்படி ஆச்சு இவன் வீட்டில் இப்படி ஆச்சுங்கிற வம்பு பேசாத. இங்கே வந்து புண்ணிய கஷேத்திரம், இங்கே வர்றதுக்கான ஒரே காரணம் என்னவாக இருக்கணும், உனக்கு தவமாக இருக்கணும். என்கிட்ட நீ எதனாவது உனக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு திறந்த புத்தகம், என் மேலே உனக்கு எதனாவது சந்தேகம் இருந்தால் டைரெக்டாக வந்து என்னுடைய ஃபேஸில் கேளு. ஏன்னா வந்து என்ன மாதிரி இருக்கிற யோகிகள், குருநாதர் சொல்கிறாரு, என்ன மாதிரி இருக்கிற யோகிகள் வந்து மக்களுக்காக நாங்கள் பயப்படுறதே கிடையாது, இறைவன் மட்டுமே எங்களுக்கு சாட்சி. ம இறை ம மற்றவன் என்ன பேசுவான், மற்றவன் தப்பாக பேசுகிறானாங்கிற விஷயம் எனக்கு எனக்கு கன்சர்ன் கிடையாது. இறைவனுடைய கண்ணோட்டத்தில் நான் ஒழுங்காக இருக்கேனா இல்லையாங்கிறது மட்டுமே என்னுடைய என்னுடைய ஒரே ஒரு இது. அதனால இறைவனுக்கு பயந்த பயந்து தான் ஒவ்வொரு யோகியும் அவருடைய காரியங்கள் எல்லாமே இறைவனுக்கு அனு இறைவனை கேட்டு கேட்டு செஞ்ச காரியங்கள். ஸோ அதனால் உனக்கு சந்தேகம் ஏ ஏற்பட்டால் டைரெக்டாக வந்து என்கிட்ட கேளு. உனக்கு என்னுடைய என் மேலே ஏதாவது சந்தேகம் அப்படின்னா டைரெக்டாக என்கிட்ட வந்து பேசு. அதை விட்டுட்டு உனக்கு புரியாத விஷயத்தை வந்து தப்பாக பேசாத. ஏதோ பேசியிருக்காங்க யாரோ தெரியல என்னாச்சுன்னு. ஸோ குருநாதர் இந்த மாதிரி அதான் சொன்னார், ஒரு யோகியோடைய சித்தம் வந்து அந்த விருத்தி வந்து ஒரு விஷயத்தில் மாட்டின், இப்போ இறைவன் மேலேயே இருக்கும் எப்பொழுதுமே. பட் வேறு ஏதோ ஒரு விஷயம் நடந்துருது, அதுக்குள்ளே போயிட்டோன்னா அது அதுலேருந்து வரக்கூடிய ஞானம் நிறையா வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லியிருந்தார் குருநாதர். ஸோ ஒரு யாரோ குருநாதரை வந்து தப்பாக பேசிட்டாங்க போல இருக்குது, நேராக பேசலை, வேறு ஏதோ. ஸோ தான் குருநாதர் சொன்னார், உனக்கு என் மேலே சந்தேகம் இருந்தால் என்கிட்ட வந்து பேசு, நான் உனக்கு கிளாரிஃபிகேஷன் தரேன். நான் கிளாரிஃபிகேஷன் தரமாட்டேன்னு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து நீ சந்தேக சம்சய ஆத்மா வினிஷ்யதி, நீ நாசமாயிடக்கூடாதுங்கிற அந்த அந்த நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் திருப்பி திருப்பி சொன்னார். அதான் கர்மத்தின் பலனை த அருள்பவன் வந்து பரமேஸ்வரன். என்னுடைய நான் நான் பண்ணுற கர்மங்களுக்கான ரிசல்ட்டு எனக்கு இறைவன் தராரு. ஸோ அதனால் நான் இறைவனுக்கு பயந்தவனே தவிர உனக்கு உனக்கு பயந்து இந்த உலகத்திற்கு பயந்தவன் ஒரு யோகி இருக்க ஒரு யோகி அப்படி இருக்கவே மாட்டான் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதே மாதிரி என்னுடைய ஆசிரமத்தில் வந்து பாரு, காலம்பரம் அஞ்சரை மணிக்கு நான் தூங்குவேன் தினசரி. என்னுடைய வயசு எண்பத்தஞ்சு, காலம்பரம் அஞ்சரை மணிக்கு தான் என்னுடைய கண்ணு மூடும். நைட்டு பூரா நான் தவத்தில் இருப்பேன். காலம்பரம் அஞ்சரை மணிக்கு பாத்ரூம் போயிட்டு வந்து உட்கார்ந்து அப்படியே பெட்டில் படுத்து அப்படியே தூங்கிடுவேன். பத்து மணி வரைக்கும், ஒம்போதரை மணி பத்து மணி வரைக்கும் நான் தூங்கிடுவேன். ஆனால் நைட்டு பூரா எந்த சத்தமும் கிடையாது ராத்திரியில். கா இது வந்து இமாச்சலத்தில் குருநாதர் ஆசிரமத்தை சைடில் வந்து சவுண்டு வராது. இப்போ கூட நைட்டில் ஒரு வண்டி சத்தம், ஒரு ஹார்ன் சத்தம் எதுவுமே கிடையாது. ரொம்ப பொட்டக்காடு மாதிரி இருக்கும், சவுண்டே வராது. ஸோ குருநாதர் சொன்னார், இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நைட்டு பூரா தவத்தில் உட்காந்துருப்பேன். ஸோ தவத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை வந்து ஒரு ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு ஆணோ பெண்ணோ சந்தேகப்படுறது வந்து மிகப்பெரிய பாவம் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அதனால் வாழ்க்கையில் ஒரு விஷயம் கற்றுக்கோ, நிந்தியா துவேஷ் சுகுலி. சுகுலினா வந்து வம்பு, பின்னாடி பக்கம் வம்பு பேசுறது. இப்போ நான் என்னை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது, நான் என்ன பண்ணுறேங்கிற விஷயத்த வந்து என எனக்கு தெரியாமல் பின்னாடி வந்து இவன் அப்படி இவன் அப்படி இவனை நான் அங்கே பார்த்தேன் இவங்க இங்கே பார்த்தேன்னு பேசுகிறது வந்து சுகுலி. ஸோ இந்த மாதிரி காரியங்கள் பண்ணாதீங்க, உங்களுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க குருநாதர் சொன்னார். அதெல்லாம் குருநாதர் என்ன சொன்னார்னா, முக்கியமான விஷயம் திருஷ்டா அனுஷ்ரவிக்கு விஷய வித்ருஷ்ணஸ்ய வசிகார சங்கியா வைராக்கியம். வைராக்கியம்னா என்ன அர்த்தம்? பார்க்குற விஷயத்தையும் திருஷ்டா அனுஷ்ரவிக், கேட்க கேள்விப்படுற விஷயம், பார்க்குற விஷயம், இதெல்லாம் வந்து அவனுக்கு அந்த யோகிக்கு அந்த தபஸ்விக்கு வந்து இதெல்லாம் வந்து கேரே பண்ண மாட்டான். நான் தவம் செய்யும், குருநாதர் சொல்கிறார், நான் தவம் செய்யும்பொழுது என்ன எனக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்கள் கூட எனக்கு தெரியாது. கண்ணுக்கு முன்னாடி எதாவது நடந்துகிட்ருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் பார்க்குற விஷயம் கேட்குற விஷயம் எதுவுமே எனக்கு மனசுக்குள்ளே ஏறாது. நான் இறைவனுடைய தியானத்தில் இருந்தேன் twenty four by seven. So அந்த மாதிரி நீ ஏன் இருக்க மாட்டேங்கிற? என்னுடைய சிஷ்யனாக இருந்தும் நீ ஏன் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிற?
ஸோ அதனால் வந்து நான் இருந்த குகையில் போய் பாரு. சில சிஷ்யங்கள் வந்து போயிருக்காங்க, குருநாதருடைய குகையை பார்த்துருக்காங்க. ஸோ நான் இருந்த குகைக்கு போய் பாரு, நான் எந்த இடத்துல போய் தவம் செஞ்சேன்னு பாரு. நான் முதல் நாள் எங்கள் குருநாதர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணுறேன், குருநாதர் பார்க்குறாரு, இங்கே இருக்கக்கூடாது, வெளில போ, அந்த அந்த குகைக்கு போன்னு விரட்டி விட்டார். அந்த குகைக்கு போனால் நூற்றுக்கணக்கான பாம்பு, நாக பாம்பு இருக்குது, அந்த பாம்பு இந்த பாம்பு, எக்கச்சக்க பாம்பு, கருநாகம், அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி பாம்பு. அங்கே உட்காந்து என்ன தவம் செய்ய சொன்னார். நான் போய் அந்த குகையில் உட்காந்தேன். ட்ரெஸ்ஸாக ஒரு கோமணம் கட்டிக்கோ, கோமணத்தில் உட்காரு, ஜீரோ டிகிரி மைனஸ் டூ டிகிரியில் நான் கோமணத்தில் உட்காந்து அந்த பாம்பு பொத்து பாம்பாக இருக்குது அந்த இடத்துல, அந்த இடத்துல உட்காந்து நான் தவம் செஞ்சேன். என்ன பாம்பு கொத்தலை. ஸோ அதான் குருநாதர் சொன்னார், அந்த மாதிரி காட்டுலேயும் மேட்லேயும் ரோட்லேயும் தவம் செஞ்ச ஒரு யோகியை வந்து நீ சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வேதத்தில் வர வார்த்தைகள் வந்து இதம் அக்னையே இதன் நமம, இதன் சோமாயே இதன் நமம, இது எல்லாமே இதன் நமம. உன்னுடையது எதுப்பா? உன்னுடையது எதுவுமே இல்லை. உன்னுடைய உடல் ஜீவாத்மா வந்து ஜீவாத்மா எந்த காரியமும் செய்ய முடியாது. உடல் கூட உன்னுடையது கிடையாது, உன்னுடைய மனசு கூட உன்னுடையது கிடையாது. மனசு கூட பிரகிருத்தியால் இறைவன் உருவாக்கினது மனசு கூட. ஸோ அதனால் இதன் நமம இதன் நமம இதன் நமமங்கிற விஷயத்தை ஏன் உன்னால் நினைவு வச்சுக்க முடியல? என்னால் நினைவு வச்சுக்க முடியறது உன்னால் ஏன் நினைவு வச்சுக்க முடியல அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். இறைவன் வந்து குருநாதர் கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், எந்த யோகிக்கு பின்னாடி எந்த யோகியின் ஆசிரமத்தில் சாட்சாத் பரபிரம்மன் இருக்காரோ, சாட்சாத் இந்த அகில உலகத்தை படைத்து கா காத்து ரட்சிக்கும் அந்த பரமேஸ்வரன் ஒரு யோகியோட இடத்துல இருக்கும்பொழுது அந்த யோகிக்கு அகெயின்ஸ்டாக நீ என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த இறைவன் வந்து அந்த யோகிக்கு பாதுகாப்பு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இருக்கார். ஸோ அந்த யோகியை நீ என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. உனக்கு அந்த சாமர்த்தியமே கிடையாது அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ஸோ அதனால் குருநாதர் என்ன சொன்னார்னா, இது வந்து ரொம்ப டெப்த்து டிஸ்கஷன்ஸ் போனார், நிறைய விஷயங்கள் சொன்னார், நிறையா சீக்ரெட் சொன்னார், நான் சொல்ல முடியாது. ஸோ அதான் குருநாதர் என்ன சொன்னார்னா, உன்னுடைய கவனம் பிரம்ம வித்யால இல்லை, உன்னுடைய கவனம் நாம ஜபத்தில் இல்லை, உன்னுடைய கவனம் யாகத்தில் இல்லை, உன்னுடைய கவனம் இறைவனில் இல்லை, உன்னுடைய கவனம் ஆச்சாரியர் மேலே இல்லை. உன்னுடைய கவனம் எதில் இருக்குது? ஆச்சாரியருடைய ப்ராப்பர்ட்டி, அவருக்கு இருக்கிற அந்த ஆசிரமம், அவருக்கு வரக்கூடிய அந்த பணத்து மேலே உன்னுடைய கண் இருக்குது. உன்னுடைய கண்ணுனா யாரோ சில யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அவங்களுக்காக சொல்கிறார் குருநாதர். ஸோ அந்த யோகி யாருன்னு உனக்கு தெரியவே தெரியாது. அப்போ நீ என்ன ஞா நீ என்ன ஞானத்தை கற்றுண்டு நீ என்னத்தை என்னன்னா நீ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். ஸோ இது எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடம் என்னென்னா, குருநாதர்கிட்ட நீ இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, சப்போஸ் பார்ப்பீங்க, ஒரு நூறு பேர் பார்ப்பீங்கன்னா நீங்கள் குருநாதரை பார்த்து பார்த்துருக்க மாட்டீங்க, வந்தது இல்லை ஆசிரமத்தில். சில பேர் வந்திருப்பீங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு யோகி இருக்கிற இடத்துல போனால் நம்ம என்ன பண்ணோம், வாழை சுருட்டின்னு கம்முன்னு இருக்கணும். அதாவது அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துல இறைவன் இருக்கிற இடம் பெசாமல் கம்முன்னு என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு, என்ன வேலை செய்கிற செய்ய சொல்கிறாங்க, பெருக்கி தொடன்னு சொல்கிறாங்க, பெருக்கி தொடங்க. முடிஞ்சால் இல்லாட்டி உட்காந்து பொறுமையாக தியானம் பண்ணுங்கள். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. ஸோ உங்களால் முடிஞ்ச காரியத்தை நம்ம செய்யணுமே தவிர அந்த இடத்துல போய் இது ஏன், அவங்க ஏன், இப்படி ஏன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஆராயக்கூடாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து, குருநாதருக்கு யாரோ தானம் கொடுக்குறாங்க, ஒருத்தர் வராரு, பணக்காரர் ஒருத்தர் வராரு, இல்லாட்டி எம்எல்ஏ எம்பி வருவாங்க, அங்கே லோக்கல் ஒரு எம்எல்ஏ வராரு, பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா தானம் வைக்கிறாருன்னா, ஆஹா குருநாதருக்கு இந்த மாதிரி இவ்வளோ பேர் வராங்களே, குருநாதர்கிட்ட இவ்வளோ பைசா இருக்குமே, இந்த மாதிரி பைசா மேலே நம்மளுடைய கண் இருக்கக்கூடாது. ஒரு சிஷ்யனாக இருந்தால் அந்த குருநாதர் உன்னுடைய அப்பா, உன்னுடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற அந்த அந்த குருவை வந்து அப்பா இல்லை, பிதாமக வேதத்தில் படி அப்பாவின் அப்பா. ஸோ அப்படிப்பட்ட வயசு ஒரு சன்னியாசி ஒரு யோகியை வந்து நம்ம சந்தேக கண்ணோ கண்ணோட்டத்தோட இல்லாட்டி அவருடைய அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி எடுக்கிறது இப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம என்றைக்குமே நம்ம இருக்கக்கூடாது. இது நம்மளோட தர்மமே கிடையாது. குருநாதர் ஒரு கடைசியாக ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். யக்ஞவல்கியருக்கு வந்து கோடானு கோடி சொத்து, க கணக்கிட முடியாத சொத்து இருந்தது யக்ஞவால்கியர் ரிஷிக்கிட்ட. இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. கோடானு கோடி சொத்து எப்படின்னா, அந்த ஜனகர் வந்து தன்னுடைய புரு முழு ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா ஆபரணங்கள், தங்கம், வைரம், வைடூரியம், பணம், காசு எல்லாம் கொடுத்துட்டார் அவர்கிட்ட யக்ஞவல்கியர் முனிவர். அப்பயும் அவர் என்ன பண்ணார், கடைசியில் அதெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போயிட்டார். ஸோ யோகிக்கு வந்து எவ்வளோதான் பணம் வந்தாலும் யோகியோடைய நினைப்பு வந்து பணத்து மேலே இருக்காது. ஏன்னா அவருக்கு தெரியும் இது ஜடம், இது சே இறைவன் சேத்தனம். ஸோ யோகியோடைய தியானம் எப்பொழுதுமே இறைவன் மேலே தான் இருக்கும். அந்த யோகி வந்து உனக்கு தீட்சை கொடுத்து உனக்கு ஞானத்தை பிரம்ம வித்யாவை கொடுக்குறாரு. ஆனால் நீ என்ன, உன்னுடைய பார்வை எங்கே இருக்குது? அவருடைய ப்ராப்பர்ட்டி மேலே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம் அப்படிங்கிற ஞானத்தை இது ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் போடலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தேன். பட் இருந்தாலும் இதில் இருக்கிற ஞானத்தை நம்ம எடுக்கணும். எப்பொழுதுமே சம்சய ஆத்மா வினஷ்யத்தை ஞாபகம் வச்சுக்கணும். குருநாதர்கிட்ட போயிட்டு அவர் மேலே சந்தேகப்படுறதோட குருநாதர்கிட்ட போகாமல் இருக்கிறது பெட்ரு. அவர் மேலே சந்தேகப்படுறது இல்லாட்டி அவருடைய இடத்த பார்த்துட்டு ஓ இவர்கிட்ட சொத்து இருக்குது போல இருக்குது, இவர் வந்து மற்ற ம மற்ற குரு மாதிரி அப்படிங்கிற சந்தேகப்படுறதோட வீட்லேயே இருக்கிறது பெட்ரு. சரி ஓகே, எனக்கு வேதெல்லாம் வேணாம்ப்பா, நான் மாட்டு சாப்பிட்றேன், தூங்குறேன், பிள்ளை பெற்றுக்கிறேன், நான் மாட்டு சாகிறேன் அப்படிங்கிற இருந்துட்டு போயிடலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.